السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا. وقال نبينا صلى الله عليه وسلم فيما رواه البيهقي عن أبي سعيد الخدري رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من قرأ سورة الكهف في يوم الجمعة أضاء له من النور ما بين الجمعتين، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு ஒரு புனிதமான ஒரு மார்க்கத்தை கொடுத்திருக்கின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஈமான்தாரியும் செய்யக்கூடிய சுன்னத்தான பல அமல்களை சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதில் ஒரு முக்கியமான ஒரு சுன்னத்தான அமல், வெள்ளிக்கிழமை அன்று சூரத்துல் கஹ்ஃபை நாம் ஓத வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பைஹக்கியுடைய ஒரு ரிவாயத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் வெள்ளிக்கிழமை அன்று சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவாரோ அவருக்கும் அந்த ஜும்ஆவுக்கும் அடுத்த ஜும்ஆவுக்கும் மத்தியிலே உள்ள இடைப்பட்ட தூரம் அளவு ஒரு பிரகாசம் அவருக்கு ஏற்படுத்தப்படுகின்றது. இன்னொரு ரிவாயத்திலே வருகின்றது, அவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மக்கா வரை அவருக்கு ஒரு ஒளி பிரகாசம் கிடைக்கின்றது. அந்த ஒளி அவருக்கு கியாமத்து நாளிலே உண்டாகும் என்பதாக விளக்கம் சொல்லப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குள்ளே உலமாக்கள் விளக்கம் சொல்கின்றார்கள், ஏன் இந்த சூரத்துல் கஹ்ஃபை வெள்ளிக்கிழமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக ஓத சொன்னார்கள்?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதை சொன்னாலும் ஒன்று நம்முடைய இந்த துன்யாவுடைய லாபத்தை முன்வைத்தும் சொல்லியிருப்பார்கள், குறிப்பாக நம்முடைய ஆகிரத்தை முன்வைத்தும் நமக்கு சொல்லி தந்திருப்பார்கள். உலமாக்கள் விளக்கம் சொல்கின்றார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சூறாவிலே நான்கு வகையான சோதனைகளை சொல்லி காட்டுகின்றான். கியாமத்து நாளுடைய கடைசியிலே தஜ்ஜால் வர இருக்கின்றான். அந்த தஜ்ஜாலுடைய சோதனைகளிலும் இந்த நாலு வகையான சோதனைகள் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் சொல்ல மறந்துவிட்டேன், இன்னொரு ரிவாயத்திலே யார் சூரத்துல் கஹ்ஃபுடைய ஆரம்ப பத்து வசனங்களையும் இன்னொரு ரிவாயத்திலே கடைசி பத்து வசனங்களை யார் மரணம் செய்து ஓதி வருவாரோ அவர் தஜ்ஜாலுடைய சோதனையிலிருந்தும் பாதுகாக்கப்படுவார் என்று சொன்னார். உலமாக்கள் விளக்கம் சொல்கின்றார்கள், இந்த சூறாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நான்கு வகையான நபர்களுடைய சம்பவங்களை சொல்லி காட்டுகின்றான். அந்த நான்கு சம்பவங்களிலும் நான்கு விதமான குழப்பங்களிலிருந்து அவர்கள் எப்படி பாதுகாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். தஜ்ஜாலுடைய சோதனையிலும் இதே நாலு விதமான குழப்பங்கள் சோதனைகள் உண்டாகும். எனவே யார் இந்த சூறாவை ஓதி வருகின்றார்களோ அவர்கள் தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொன்னார். முதல் சோதனையாக சொன்னார்கள் ஃபித்னத்து தீன். ஒரு மனிதனுக்கு அவனுடைய தீனிலே சோதனை வரும். அந்த தீனை பாதுகாப்பதற்காக வேண்டி அவன் செய்யக்கூடிய முயற்சிகள் என்னவோ அதற்கு தக்கவாறு அல்லாஹும் அவனுக்கு உதவி செய்கின்றான். அந்த கஹ்ஃபுவாசிகளுடைய சம்பவத்திலே அது நீண்ட நெடிய சம்பவம். அதனுடைய சாரம்சம் என்னவென்று சொன்னால், சில வாலிபர்கள் அவர்கள் காலத்தில் இருந்த அரசனுடைய ஒரு கொடுங்கோன்மையிலிருந்து அவன் தன்னுடைய கடவுள்களைத்தான் எல்லா மக்களும் வணங்க வேண்டும் என்பதிலே பிடிவாதமாக இருந்தான். ஆனால் சில வாலிபர்கள், நாங்கள் ஏகத்துவத்திலே இருப்போம், அல்லாஹ்வைத்தான் நாங்கள் வணங்குவோம் என்பதிலே அவர்கள் உறுதியாக இருந்து தங்களுடைய தீனை பாதுகாப்பதற்காக அந்த குகையிலே போய் அடைக்கலம் தஞ்சம் புகுகின்றார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய இந்த ஈமானுடைய உறுதி நிலையை பின்வரக்கூடிய மக்களுக்கும் எடுத்து காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் அவர்களை அந்த குகையிலே முன்னூறு ஆண்டுகள் தூங்க வைத்து விடுகின்றான். ஆக கடைசியாக அவர்கள் அந்த சோதனையிலிருந்து அவர்கள் தப்பித்து விடுகின்றார்கள். தன்னுடைய தீனை பாதுகாப்பதற்காக அவர்கள் செஞ்ச அந்த முயற்சிக்கு அல்லாஹ்விடத்திலே ஒரு அங்கீகாரம் கிடைத்து பின்னால் வரக்கூடிய மக்களும் படிப்பினை பெறுகின்ற விதத்திலே அல்லாஹ் அவர்களை அந்த குகையிலே பாதுகாத்து வைக்கின்றான்.
பிற்காலத்திலே தஜ்ஜால் வர இருக்கின்றான். தஜ்ஜாலுடைய சோதனையும் இந்த நான்கு சோதனைகளில் முதல் சோதனை நம்முடைய தீனுக்கு, நம்முடைய மார்க்கத்திற்குரிய முதல் சோதனையாக இருக்கும். தஜ்ஜால் சொல்லுவான், நான் தான் உங்களுடைய அல்லாஹ் என்பதாக. அல்லாஹு தாலா அவனுக்கு அது போன்ற சில ஆற்றல்களை கொடுத்திருப்பான். வானத்தை பார்த்து நீ மழை பொழி என்று சொன்னால் வானத்திலிருந்து மழை பொழியும். பூமியில் இருந்து நீ தாவரங்களை முளைப்பி என்று சொன்னால் அதிலிருந்து தாவரங்கள் முளைத்து வரும். பார்ப்பவர்கள் ஈமானை பறிகொடுத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த சோதனையிலிருந்து ஒருவர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர் இந்த சூரத்துல் கஹ்ஃபை ஓதி வர வேண்டும் என்று சொன்னார். கண்ணியத்திற்குள்ளே இது முதல் சோதனை. இரண்டாவதாக ஃபித்னத்துல் மால். அல்லாஹ் இந்த சூறாவிலே இரண்டு நபர்களுடைய பனி இஸ்ராயல் காலத்திலே இருந்த இரண்டு நபர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அவர்களில் ஒருவர் செல்வந்தராக இருந்தார். வசதி வாய்ப்புகளை, தோப்பு துறப்புகளை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அவர் அந்த தோப்பு துறவுகளை வைத்து, அந்த தோட்டங்களை வைத்து அவர் பெருமை அடித்தார். நான் இவைகளெல்லாம் என்னிடத்திலே உரிமையாக இருந்து கொண்டே இருக்கும், நான் கியாமத்து வருவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்பதாக அவன் பெருமை அடித்து பேசினான். அல்லாஹு தாலா அவனுடைய அந்த செல்வத்தினுடைய அந்த அகங்காரத்தின் காரணமாக அவருடைய ஜீவிய காலத்திலேயே ஒரு நாள் கண் விழித்து தன்னுடைய தோட்டத்திற்கு சென்று பார்க்கின்றார். ஒன்றுமே இல்லை, எல்லாம் அழிந்து போய்விட்டது, எல்லாம் சுக்கு நூறாக ஒன்றுமே இல்லாமல் காய்ந்து எரிந்து போய்விட்டது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சோதனைக்கு அவர் ஆளானார் என்ற சம்பவத்தையும் அல்லாஹ் அங்கே சொல்லி காட்டுகின்றான். நாளை தஜ்ஜாலுடைய ஃபித்னாவும் இது போன்று ஒரு பெரிய ஒரு ஃபித்னாவாக இருக்கும். கண்ணியத்திற்குள்ளே பொதுவாக உலமாக்கள் சொல்வார்கள், இது போன்ற சொத்து செல்வங்கள் காசு பணங்களை அல்லாஹ் ஒருவருக்கு கொடுக்கிறார் என்று சொன்னார். அந்த காசு பணத்தின் மூலமாக அல்லாஹ் அவரை சோதிக்கின்றான். எப்படி ஏழ்மையின் மூலமாக ஒரு சோதனை என்பதாக நாம் எல்லோரும் விளங்குகின்றோமோ, அதே போன்றுதான் காசு பணமும் நமக்கு ஒரு சோதனை என்பதை நாம் விளங்க வேண்டும். காசு பணம் வந்துவிட்டால் தன்னுடைய தலையிலே ஏதோ கிரீடத்தை மாட்டியதை போல நினைத்து கொண்டு தன் மனம் போன போக்கிலே நடப்பது இது மாபெரும் தவறான ஒரு செயல். நான் என்னுடைய கருத்துக்கு தோதுவாக நான் விளங்கியதுதான் மார்க்கம் என்பதாக நினைத்து இன்னும் சில மக்களை பார்க்கின்றோம், அவர்கள் ஆடத் தொடங்கி விடுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். காசு பணம் என்பதும் ஒரு சோதனை தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலே காரூனுக்கு அல்லாஹ் ஏராளமான செல்வங்களை கொடுத்திருந்தான்.
ஹதரத் காரூன் மூசா அலைஹிஸ்ஸலாம் காரூனுக்கு சொன்னார்கள், நீ உன்னுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை கொடு. அவன் சொன்னான், இன்னமா ஊத்தி துஹு அலா இல்மின் இந்தி, எனக்கு கொடுக்கப்பட்ட கல்வி ஞானத்தின் மூலமாக நான் இந்த செல்வத்தை சம்பாதித்தேன், எனவே நீங்கள் சொல்கின்ற முறையிலே நான் செலவு செய்ய மாட்டேன் என்பதாக அவன் மறுத்தான். அல்லாஹு தாலா அவனையும் அவனுடைய செல்வத்தையும் பூமியிலே முழுவதுமாக உள்வாங்கினான். நிலநடுக்கம் ஏற்பட்டது, பூமியிலே முழுவதுமாக அவனுடைய சொத்து முழுக்கதும் சென்று விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத் நாள் வரை அவன் பூமியிலே சென்று கொண்டே இருப்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, இதே போன்றுதான் நம்முடைய சமகாலத்திலும் நமக்கு ஒரு காசு பணம் வந்துவிட்டது, நமக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக அல்லாஹ் ரசூல் சொன்ன விஷயங்களை, மார்க்கம் சொன்ன விஷயங்களை நாம் மார்க்கத்தின் பிரகாரம் எடுத்து நடக்காமல் தன் மனம் போன போக்கிலே நடந்தால் அல்லாஹு தாலா அவர்களுடைய ஜீவிய காலத்திலேயே அல்லாஹ் அது போன்ற சோதனைகளை அவர்களுக்கு ஏற்படுத்துவார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக இது போன்ற ஒரு ஃபித்னத்துல் மால் என்று சொல்லக்கூடிய இந்த பொருளாதாரத்தினால் ஏற்படக்கூடிய இந்த சோதனையிலிருந்தும் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக ஃபித்னத்துல் இல்ம், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கல்வி ஞானத்தை வழங்குகிறான், அதன் மூலமும் சோதனை ஏற்படும். அதிலே நீண்ட சம்பவமாக ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்து இல்மு பெறுவதற்காக செல்கின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் பெரிய நபி, ஒரு பெரிய சமுதாயத்திற்கு மூத்தவராக இருந்தவர்கள். ஆனால் ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே கேட்டான், ஐயுஹும் அஅலமுன்னாஸ், மக்களில் மிக அறிவாளி யார் என்று கேட்டான், மிக கல்விஞான் யார் என்று கேட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன, நான் என்று சொன்னார்கள். அல்லாஹ்விற்கு இந்த வார்த்தை பிடிக்கவில்லை. அல்லாஹ் சொன்னான், நீங்கள் செல்லுங்கள், இந்த இடத்திலே என்னுடைய அடியார் இருக்கின்றார், அவர் உங்களை விட கல்வி ஞானத்தில் சிறந்தவர் என்பதாக சொல்லி அவரிடத்திலே சந்திக்க அவர்களை அனுப்புகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்க கொடுக்கப்பட்டதை போன்ற அதைவிட மிக அதிகப்படியான இல்மை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அங்கே சில சம்பவங்கள், சில நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கின்றது. நான் இதை சொல்ல வருவது என்னுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த இல்மின் மூலமாகவும் சோதனைகள் ஏற்படும். அல்லாஹ் ஒருவருக்கு கல்வி ஞானத்தை கொடுத்திருந்தால் அந்த கல்வி ஞானத்தின் பிரகாரம் அவரும் அமல் செய்ய வேண்டும், அந்த கல்வி ஞானத்தை உம்மத்தில் போய் சேர்க்க வேண்டும். இதே போன்றுதான் தற்காலத்தில் இருக்கக்கூடிய கல்வி ஞானம். எத்தனையோ படிப்புகள், எத்தனையோ தொழில் துறைகளிலே முன்னேறி மக்கள் செல்கின்றார்கள். ஆனால் இந்த முன்னேற்றம் எல்லாம் தீனுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும், ஷரியத்திற்கு உட்பட்டு இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பிரபல்யமாக சொல்லக்கூடிய ஏஐ டெக்னாலஜி, அது கேட்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்லுது என்பதற்காக அதற்கு பின்னால் செல்லக்கூடிய கூட்டம் உருவாகிவிடக்கூடாது. சமீபத்திலே அரபு நாட்டிலே ஒரு அரபு அரபு வம்சத்தை சார்ந்த ஒரு வாலிபர் இந்த துறையிலே தேர்ச்சியாக ஆகி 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 கடைசியாக அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், இந்த உலகம் பொய்யானது, அதாவது இந்த ஆலிம்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாம் முட்டாள்தனமானது. இன்று ஆராய்ச்சி எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், உலகத்திலே நாம் எல்லாம் பயந்து கொண்டிருக்கக்கூடியது ஒரே விஷயம், இந்த மரணமும் வயது முதிர்ச்சியும். இன்று அறிவியலிலே முன்னேறி முன்னேறி, மருத்துவத்துறையிலே முன்னேறி முன்னேறி, இனி வயது முதிர்ச்சி ஏற்படாமல் இருப்பதற்காக ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நாங்கள் வேண்டுமானால் மரணித்து விடலாம், எங்களுக்கு பின்னால் வரக்கூடிய நீங்கள் மரணமடைய மாட்டீர்கள் என்று சொல்லும் அளவுக்கு அந்த டெக்னாலஜி அவர்களை கொண்டு போய் நிறுத்தி இருக்கின்றது. சவுதி உலமாக்கள் ஃபத்வா கொடுத்தார்கள், இவருடைய கருத்து முற்றிலும் தவறானது. அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். இது கியாமத்து நாள் வரை அல்லாஹ்வால் விதிக்கப்பட்ட நிச்சயமான முடிவு. இதை யாராலும் மாற்ற முடியாது. எவ்வளவு டெக்னாலஜிகள் முன்னே சென்றாலும் அதுவெல்லாம் இந்த குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் பின்னால் தான் நிச்சயமாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குள்ளே இல்முடைய சோதனை இப்படி பலவாறாக வருகின்றது. அதே போன்று நம்முடைய இளைஞர்கள் இது போன்ற துறைகளிலே ஈடுபடுகிறார்கள் என்று சொன்னால் அதை படிக்கலாம், அது சம்பந்தமான விஷயங்களிலே ஆய்வுகளிலே ஈடுபடலாம். ஆனால் அதற்காக தீனை மறந்துவிடக்கூடாது. இது எல்லாவற்றையும் உருவாக்கிய ஒருவன் இருக்கின்றான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்து வஹி வந்த நபி, அல்லாஹ்விடமிருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு சொல்லக்கூடிய நபி. எனவே அனா அலமுன் நாஸ் என்று சொன்னார்கள், நான் தான் மக்களிலே மிக இல்முதாரி என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலாவுக்கு அந்த அணை என்று சொன்ன வார்த்தை அல்லாஹுக்கு பிடிக்கவில்லை. அவர்களை ஹிதுர் அலைஹிஸ்ஸலாத்தை தேடி அல்லாஹ் செல்ல வைத்தார். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் நமக்கு ஒரு துறையிலே ஒரு இல்மை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அதன் மூலமாக பெருமை அடிப்பது, அல்லாஹ்வையே மறுக்கும் அளவுக்கு, அல்லாஹ் சொன்ன வார்த்தைகளை மறுக்கும் அளவுக்கு, அன்னார் அல்லாஹுடைய வார்த்தைகளை பேசிய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொற்களை மறுக்கும் அளவுக்கு இந்த டெக்னாலஜிகள் நம்மை கொண்டு போய் சேர்த்து விடக்கூடாது. இதை விட்டு நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நான்காவதாக ஃபித்னத்து சுல்தான், சல்தனத், ஆட்சி அதிகாரம் ஒருவருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக அல்லாஹ் ரசூலுடைய தீனை நிலைநாட்டுவதற்கு அவர் முயற்சிக்க வேண்டுமே தவிர அல்லாஹுடைய அடியார்களுக்கு தொந்தரவு செய்பவர்களாக, அல்லாஹுடைய அடி சட்டங்களை பூமியிலே உடைத்தெறியக்கூடியவர்களாக தங்களுடைய அதிகாரத்தை அவர்கள் பயன்படுத்த தொடங்கினால் அல்லாஹ் அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே மாபெரும் இழிவை காட்டுவான். எத்தனை வரலாற்று நிகழ்வுகளை சான்றுகளாக சொல்ல முடியும். உலகத்திலே என்னை தவிர வேறு இறைவன் கிடையாது என்று கொக்கரித்த ஃபிரௌனை விடவா ஒரு கொடுங்கோலன் இந்த உலகத்திலே தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை காரணமாக வைத்து பேசிவிட முடியும்?
ஆனாலும் அல்லாஹு தாலா அந்த ஃபிரௌனை அவன் சொன்னான், வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி, இந்த ஆறுகள் எல்லாம் என்னுடைய கட்டளையில் தான், என்னுடைய அதிகாரத்துக்கு கீழ் தான் ஓடுகின்றன. நான் எங்கே ஓடச் செல்வேனோ சொல்வேனோ அங்குதான் இந்த ஆறுகள் ஓடுகின்றன என்று கொக்கரித்தான். அல்லாஹு தாலா அந்த செங்கடலிலேயே அல்லாஹ் அவனை வீழ்கடித்தான். அந்த தண்ணீரிலேயே, எந்த தண்ணீரை கொண்டு பெருமைப்பட்டு பேசினானோ அந்த தண்ணீரிலேயே அல்லாஹ் அவர்களை மூழ்கடித்தான். இங்கே அல்லாஹு தாலா சூரத்துல் கஹ்ஃபிலே துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம், துல்கர்னைன் என்ற அல்லாஹுடைய ஒரு பெரிய நேசர் இருந்தார்கள். சிலர் அவர்களை நபி என்றும் சொல்கின்றார்கள், சிலர் அல்லாஹுடைய நேசர் என்றும் சொல்கின்றார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்த அந்த ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக மக்களுக்கு பல தொண்டுகளை செய்தார்கள். மூன்று இடங்களுக்கு செல்கின்றார்கள். ஒவ்வொரு இடத்திலே உள்ள மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்த பொழுது அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்றார்கள். கடைசியாக ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது அங்கே உள்ள மக்கள், இங்கே யஜூஜ் மாஜூஜ் கோத்திரத்தார் வந்து எங்களுக்கு பெரும் தொந்தரவு கொடுக்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்காக ஒரு பெரிய ஒரு தடுப்பு அணையை ஏற்படுத்தினார்கள். அல்லாஹ் அவர்கள் கொடுத்த அந்த ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக மக்களுக்கு நல்லவைகளை செய்தார். கண்ணியத்திற்குள்ளே உலமாக்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் கஹ்ஃபிலே இந்த நான்கு முக்கியமான விஷயங்களை சொல்லி, இந்த நான்கு நபர்களிடம் ஏற்பட்ட இந்த ஃபித்னாக்கள் நாளை தஜ்ஜாலின் மூலமாக உங்களுக்கு ஏற்படலாம். எனவே நீங்கள் சூரத்துல் கஹ்ஃபை ஓதி வாருங்கள், அந்த குழப்பத்திலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் என்று சொன்னார். உலமாக்கள் இன்னும் பல அற்புதமான விஷயங்களை சொல்கின்றார்கள். இந்த சூறாக்களிலே சொல்லப்பட்ட மூன்று விஷயங்கள், மக்கத்து குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இவர் உண்மையான நபியா என்பதை சோதித்து அறிவதற்காக யூதர்களின் மூலமாக மூன்று கேள்விகளை கேட்கின்றார்கள். தங்களுடைய தீனை பாதுகாப்பதற்காக சென்ற அந்த வாலிபர்களை பற்றி சொல்ல சொல்லுங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று ரூஹை பற்றி சொல்ல சொல்லுங்கள், துல்கர்னைனை பற்றி சொல்ல சொல்லுங்கள் என்பதாக கேட்டு விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை சொல்கிறேன் என்று ஒரே வார்த்தையில் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்து விட்டார். அல்லாஹு தாலா அவர்களுக்கு பதினைந்து நாட்கள் வரை வஹி இறக்கவில்லை. பின்பு இந்த சூரத்துல் கஹ்ஃபுடைய ஆரம்பத்திலே வரக்கூடிய பதினாறு ஆயத்துகளை அல்லாஹு தாலா இறக்கி வைத்து கஹ்ஃபாசிகளுடைய அந்த சம்பவங்களை அல்லாஹ் அவர்களுக்கு விலாவாரியாக சொல்லுகின்றான். நடுவிலே சொல்கின்றான், வலா தகூலன்ன லிஷைஇன் இன்னி ஃபாயிலுன் ஸாலிக கதன் இல்லா அன் யஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை மறப்பவர்களா? கிடையாது. ஆனாலும் கூட அல்லாஹ் அவர்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலையை நம்முடைய படிப்பினைக்காக அல்லாஹ் ஏற்படுத்தினான். சர்வசாதாரணமாக நாம் நம்முடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட விஷயங்களிலே நான் செய்துவிடுவேன் என்பதாக சொல்கின்றோம். கடந்த வாரங்களில் கூட சுன்னத்தான துஆக்கள், சந்தர்ப்ப நேரத்தில் வரக்கூடிய துஆக்களை பற்றி சொல்லி இருப்பார்கள். கண்ணியத்திற்குள்ளே இந்த துஆக்கள் எவ்வளவு முக்கியமானவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை நான் சொல்கிறேன் என்று சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் சொல்லவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு சோதனை ஏற்படுத்தி விட்டான். பதினைந்து நாட்கள் வஹி வரவில்லை. மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் இவர் உண்மையான நபியாக இருந்தால் சொல்லுவார் என்று எதிர்பார்ப்பில் இருந்தார்கள். ஆனால் வஹி வரவில்லை. அல்லாஹு தாலா பதினைந்து நாட்கள் கழித்து அவர்களுக்கு இந்த சூறாவை இறக்கி அல்லாஹ் அவர்களுக்கு தம்பி செய்கின்றான், உணர்த்துகின்றான். வலா தகூலன்ன லிஷைஇன், ஏதேனும் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வதாக இருந்தால், சொல்வதாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் என்பதை சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். அதே போன்று சாதாரணமாக நம்முடைய பேச்சிலே நாம் ஒரு விஷயத்தை பிடித்தமானதாக பார்க்கின்றோம். அப்பொழுது நாம் சொல்ல வேண்டும் மாஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் என்ன அர்த்தம்? அல்லாஹ் நாடினால் இது நடக்கும், அல்லாஹ் நாடவில்லை என்றால் இது நடக்காது. ஒவ்வொரு ஈமான்தாருடைய அடி உள்ளத்திலும் இருக்கக்கூடிய ஒரு ஆழமான ஈமானுடைய வெளிப்பாடு தன்னுடைய ஒவ்வொரு காரியத்திலும் அல்லாஹ்வை சார்ந்தவனாக அவன் இருக்க வேண்டும். எனவே இல்லா அன் யஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் இது நடக்கும் என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும். அதே போன்று அந்த காரியம் நடந்து விட்டது, இப்பொழுது சொல்ல வேண்டும் மாஷா அல்லாஹ், நான் செய்யவில்லை, என்னுடைய அதிகாரத்தினால் இது நடக்கவில்லை, மாஷா அல்லாஹு, அல்லாஹ் எதை நாடினானோ அதுதான் நடந்திருக்கின்றது. எனக்கு அதிகாரம் இருக்கலாம், ஆட்சி இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், உடலிலே சக்தி இருக்கலாம், இந்த காரியத்தை செய்வதற்குரிய எல்லா விதமான ஆற்றல்களும் இருக்கலாம். அப்படி இருந்தும் நான் சொல்ல வேண்டும் மாஷா அல்லாஹ். அந்த இரண்டாவது சம்பவத்திலே பனி இஸ்ராயல்களுடைய இரண்டு நபர்களுடைய உதாரணமாக சொல்லக்கூடிய அந்த சம்பவத்திலே அந்த நபர் தோட்டத்திலே சென்று பார்க்கின்றார். அவருடைய தோட்டம் எல்லாம் கரிந்து போயிருக்கின்றது. அவருடைய நண்பர் அவரை சந்தித்து இந்த விஷயங்களை சொல்கின்றார். வலவுலா தகல்த ஜன்னத்துக்கு குல்த மாஷா அல்லாஹ், நேற்று நீ உன்னுடைய தோப்பிலே நுழைந்திருக்கும் பொழுது இவ்வளவு பெரிய சொத்து செல்வத்தை தோட்டம் துறவுகளை அல்லாஹ் உனக்கு தந்திருக்கின்றான் என்பதாக நீ பெருமை அடித்தாயே, அந்த பெருமையை எடுத்துவிட்டு மாஷா அல்லாஹ், அல்லாஹ் என் நாடினான் எனக்கு தந்திருக்கிறான் என்பதை நீ சொல்லி இருந்தால் அல்லாஹ் இது போன்ற சோதனைகளை உனக்கு தந்திருக்க மாட்டான் என்பதாக எச்சரிக்கை செய்யும். மூன்றாவதாக ஹஜ்ரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சந்திப்பிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்திலே இல்மை தேடி நான் உங்களை பின்பற்றி வருகிறேன் என்பதாக கேட்கும் பொழுது ஹஜ்ரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நீங்கள் பொறுமையாக இருக்க மாட்டீர்கள். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே சொன்னார்கள், சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு சாபிரன், அல்லாஹ் நாடினால் நீங்கள் என்னை பொறுமையாளனாக காணுவீர்கள் என்று சொன்னார். அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் சொல்லி சொன்னார்கள். ஆனால் மூன்று நிகழ்வுகள் நடக்கின்றது. மூன்று நிகழ்வுகளும் இன்ஷா அல்லாஹுக்கு பிரகாரம் அவர்களால் நடக்க முடியவில்லை. அல்லாஹுடைய ஏற்பாடு.
கண்ணியத்திற்குள்ளே நான்காவதாக துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரிய அந்த அடைப்பை, பெரிய அந்த ஒரு திரையை கட்டிவிடுகின்றார்கள். சத்து என்று சொல்லக்கூடிய பெரிய அணையை கட்டிவிடுகின்றார்கள். கடைசியாக சொல்கின்றார்கள், இது என்னுடைய திறமை அல்ல, அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஆற்றல் மூலமாக நான் இதனை கட்டியிருக்கின்றேன். ஃபைதா ஜாஅ வஅது ரப்பி ஜஅலஹு தக்கா, என்னுடைய இறைவனுடைய கட்டளை வந்துவிட்டால், கியாமத்து நாள் வந்துவிட்டால் இதுவெல்லாம் சுக்கு நூறாக சிதறி போய்விடும் என்று சொன்னார். எனவே கண்ணியத்திற்குள்ளே நாம் படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் இது போன்ற சூறாக்களை நமக்கு தந்திருக்கின்றான். அந்த சூறாக்களுடைய கருத்துக்களை நாம் விளங்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அதனை பாடமாக நாம் எடுத்து நடக்க வேண்டும். அல்லாஹு தாலா விளங்கி அமல் செய்யக்கூடிய.